அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம தமிழகத்தின் தென் பகுதியில் இருக்கக்கூடிய நாகர்கோயிலிருந்து மேற்கு வங்காளத்து நியூ ஜல்பைகுரி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்னா என்ன, அது மற்ற ரயில்லேருந்து எந்த மாதிரி வேறுபட்டது அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். அம்ரித் பாரத்ன்றது ஒரு குளிர் சாதன வசதி இல்லாத பெட்டிகள் தான் இந்த ட்ரெயினில் இருக்கும். இதில் மொத்தம் 22 பெட்டிகள் இருக்கும். அதில் 10 பெட்டிகள் ஸ்லீப்பர் கோச்சாக இருக்கும், அதாவது படுக்கை வசதி கொண்டதாக இருக்கும். 10 பெட்டிகள் அதுக்கும் குளிர் சாதனம் கிடையாது, அது சாதாரண இருக்கை வசதி கொண்ட பொது பெட்டிகளாக இருக்கும். அது தவிர 2 பெட்டிகள் வந்து லக்கேஜ் எல்லாம் பொதிகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கான பெட்டிகளாக இருக்கும். இது ஏசி இல்லை இந்த ட்ரெயினில் அப்படின்றது தான் முக்கியம். இது தொலைவில் உள்ள 2 நகரங்களுக்கு இடையில தான் இயக்கப்படுது. அதாவது குறைந்தபட்சம் 800 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நகரங்களுக்கு இடையில தான் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுது. அதிகபட்ச வேகமாக மணிக்கு 110லேருந்து 130 கிலோமீட்டர் வரைக்கும் இயக்கப்படும். இப்போ தமிழ்நாட்டுக்கு பொங்கல் பரிசாக நமக்கு இந்த அம்ரித் பாரத் வண்டி நாகர்கோயிலேருந்து இயக்கப்படுது. முக்கியமான நகரங்களை இணைக்கின்றது. இந்த ரயில் நாகர்கோயிலேருந்து நெல்லை, மதுரை, பழனி, கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படுது. இந்த நாகர்கோயில் நியூ ஜல்பைகுரி அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தக்கூடிய முக்கியமான நிறுத்தங்களை பார்க்கலாம். நாகர்கோயிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா, கூடூர், விஜயவாடா, விசாகப்பட்டினம், புவனேஸ்வர், கரக்பூர், மால்டா டவுன் வழியாக செல்கின்றது. இந்த புதிய ரயில் சேவை ஜனவரி 17 அன்று நியூ ஜல்பைகுரியிலிருந்து துவங்கி வைக்கப்பட இருக்கின்றது. இது ஒரு வாராந்திர ரயில். இப்பொழுது கால அட்டவணையை பார்க்கலாம். உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது புதன்கிழமை மாலை 4:45 மணிக்கு நியூ ஜல்பைகுரியிலிருந்து கிளம்புது. மால்டா டவுன், பட்டாநகர், பத்ராக், துவ்டா, ரேணிகுண்டா வழியாக நாகர்கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை அன்று இரவு 11 மணிக்கு வந்து சேருது. அதே மாதிரி மறுமார்க்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு 11 மணிக்கு நாகர்கோயிலேருந்து கிளம்பி ஏற்கனவே குறிப்பிட்ட நிலையங்கள் வழியாக வந்து புதன்கிழமை அதிகாலை 5 மணிக்கு நியூ ஜல்பைகுரிக்கு சென்று சேர்கின்றது. இதில் முக்கியமாக நிறுத்தக்கூடிய நிறுத்தங்கள்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் Tirunelveli junction, Kovilpatti, Sattur, Virudhunagar junction, Madurai junction, Dindigul junction, Palani, Udumalaipettai, Pollachi, Coimbatore, Tiruppur, Erode, Salem, Jolarpettai, Katpadi தமிழ்நாட்டில் இந்த நிறுத்தங்களில் நின்று செல்லும். ஆந்திராவை எடுத்துக்கிட்டோன்னா ரேணிகுண்டா, குடூர், ஓங்கோல், விஜயவாடா ஜங்ஷன், ராஜமுந்திரி, துவ்டா, விசாகப்பட்டினம், விழிநகரம், ஸ்ரீகாகுளம் ரோடு, பலாசா, சோம்பேட்டா, இச்சபுரம், பிரம்மபூர், பாலுகான், குர்டா ரோடு வழியாக புவனேஸ்வர், கட்டாக், ஜஜ்பூர், கெனோச்கார் ரோடு, பத்ராக், பலேஸ்வர், கரக்பூர், அண்டுல், டங்குனி, போல்பூர், ராம்புரஹத், மால்டா டவுன், பர்சோய் ஜங்ஷன், கிஷன்கஞ்ச் வழியாக நியூ ஜல்பைகுரி சென்று சேரும். மொத்தம் 3087 கிலோமீட்டரை அதிகபட்சம் 54 மணி நேரம் பயணம் செய்து கடக்கின்றது. இது உத்தேசமான சாதாரண அளவு தூரம் வந்து பார்த்திங்கன்னா 3087 கிலோமீட்டர். இது போகக்கூடிய ஸ்பீடுன்னு எடுத்துக்கிட்டால் ஆவரேஜாக 57 கிலோமீட்டர், ஒரு மணி நேரத்துக்கு 57 கிலோமீட்டர் ஸ்பீடு. இது ஆவரேஜ் மினிமம் ஸ்பீடு. தமிழ்நாட்டில் முக்கிய நகரங்கள் அனைத்து பகுதிகளையும் இணைத்து மேற்கு வங்க மாநிலத்துக்கு செல்கிறது இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை. அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.